டியர் அயன் காம்ரேட்ஸ், இரும்பு தோழர்களே, மாலை வணக்கம். இன்றைய டாபிக் வந்து செட்ஸு. செட்ஸ்னா ராபர்ட் கென்னடின்றவர் ஒரு புக்கு வெளியிட்டிருக்காரு, இங்கிலீஷில் ஒரு புக்கு. அது செட்ஸ்னா இப்போ எந்த ஒரு எக்ஸசைஸையுமே வந்து நம்ம மூணு செட்டு போடுறோம். இப்போ உதாரணமாக பேக்கை மூணு செட்டு போடுறோம், அப்புறம் லேட்டுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் மூணு செட்டு போடுறோம்ல. அந்த செட்ஸுகளவே என்ன சொல்றாரு, சூப்பர் செட்டுன்றாரு. சூப்பர் செட்டு அப்படின்னா இப்போ பேக்கில் ஒரு செட்டு, ஃப்ரண்ட்டில் ஒரு செட்டு, ரெண்டையும் கம்பைன் பண்ணி செய்யுறது. ரெண்டு எக்ஸசைஸை கம்பைன் பண்ணி இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னு செய்யுறது. மூணு எக்ஸசைஸை கம்பைன் பண்ணி செஞ்சோம்னா அது ட்ரை செட்டு. நாலு எக்ஸசைஸை கம்பைன் பண்ணி செஞ்சோம்னா அது வந்து ஜெயண்ட் செட். இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சூப்பர் செட்டு அப்படின்னா என்னன்னு நீங்கள் பாருங்க. நான் அதை அழகாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை நீங்கள் வந்து உங்கள் மசில் போர்டமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குயிக் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஸ்டாப். இப்போ இந்த செட்ஸில் வந்து சூப்பர் செட்டுனா என்னன்னு சொல்லியிருக்கேன் நான். சூப்பர் செட்னா ரெண்டு எக்ஸசைஸை வந்து கம்பைன் பண்ணி செய்கிறது. அதாவது ஒரு back barbell pulley behind the neck, பேக்கில் ஒரு செட்டு, அடுத்து சீட்டட் புள்ளி ரோஸ், அது ஒரு செட்டு. இதில் ஒன்று அதில் ஒன்று, மூணு மூணு ஆறு செட்டு. அது எப்படி போடுறாங்கன்னு பார்ப்போம். பேக் புல் டவுன் பாருங்க, ஹேண்டில் வந்து பேக்கில் இழுக்கிறாரு. பேக் புல் டவுன் 10 நம்பர் 15 நம்பர் நீங்கள் போடலாம். இது வந்து ஒரு செட்டு. இதை வந்து நம்ம எப்பயுமே மூணு செட்டு போடுவோம்ல, இதில் ஒரு செட்டு மட்டும் போட்டுட்டு அப்படியே நிப்பாட்டிக்க வேண்டியது. Right, stop, thank you. Pulley rows, seated pulley rows. இப்போ வந்து பேக்கில் போட்டார் பார்ல ஹேண்டில். இப்போ வந்து சீட்டட் புள்ளி ரோஸ். அதாவது ஒரு எக்ஸசைஸுக்கும் இன்னொரு எக்ஸசைஸுக்கும் சுத்தமாக கான்ட்ராவாக இருக்கும். இதில் ஒரு மூணு மெத்தடு, அதில் ஒரு மூணு மெத்தடு. இதை வந்து மாற்றி மாற்றி செய்யறது. முதுகு பிடிச்சிரும். நீங்கள் ஒரு ரொட்டீன் முடிச்சீங்கன்னு வைங்க, முதுகு தசைகள்லாம் அலறிடும், ஐயோ விடுங்கப்பா அப்படின்றோம். மாற்றி மாற்றி செய்யுங்க, எக்ஸசைஸை மாற்றி செய்யுங்க. இதை வந்து என்னன்னா சும்மா வச்சிருங்க. இதை வந்து இது என்னன்னா இப்படி வந்து எடு, இப்படி அப்படியே வாங்க. இது வந்து சீனியர் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் இன்டர்மீடியேட் ஆன உடனே செய்யுங்க. இப்போ உதாரணம் ஒரு 6 மாதம் ஆகணும், இல்லை ஒன் இயர் ஆகணும்ல, அப்போ ஆனால் தான் இதை நம்ம இதை செய்ய முடியும். ரைட். இது வந்து லேட் வந்து front pull down, lat front pull down. முதல்ல பேக் புல் டவுன் போட்டாரு, இப்போ ஃப்ரண்ட் புல் டவுன் பாருங்க. சாதாரணம் கிடையாது. அப்படியே எக்ஸசைஸை டக்கு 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 டக்குன்னு மாற்றி மாற்றி செய்கிறாரு. உடம்பு அசைக்காம உடம்பு அப்படி நேராக வச்சுக்கோங்க. கையை மட்டும் ஏற்றி இறக்குங்க. உடம்பு அசையக்கூடாது, கையை மட்டும் ஏற்றி இறக்குங்க. ரைட், விட்டுருங்க. கேபிள் பெண்ட் ரோஸ் பாருங்க எப்படி நிற்கிறாரு பாருங்க. ரொம்ப காலை அகலமாக வைக்கல, க்ளோஸாகவும் வைக்கல. அப்பதான் பேலன்ஸ் கிடைக்கும். முட்டியை ஸ்லைட்டா பெண்டு பண்ணியிருக்காப்புல. இந்த வெயிட்டை வந்து வயிற்றுக்கு இழுக்கிறாரு, அவ்வளோதான். கேபிள் பெண்ட் ரோஸ். முதல் செஞ்சது ஃப்ரண்ட் புல் டவுன், இது வந்து கேபிள் புள்ளி ரோஸ்.
Overhead cable rows, overhead cable rows போடுங்க. தலைக்கு மேல இருந்து இழுக்கிறாப்புல பாருங்க. இதை ட்ரைசப்ஸும் போடலாம், கேபிள் ரோஸும் போடலாம். பாருங்க, இதை நாங்கள் வெரைட்டியாக யூஸ் பண்ணுறோம். இதில் லேட்டு பாருங்க எப்படி வருது பாருங்க. உடம்பு அசைக்கக்கூடாது, கையை மட்டும் ஏற்றி இறக்குறாரு பாருங்க. இது ஒரு method. Start. Straight arm pull down. கையை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டாரு, புல் டவுன் பண்றாரு பாருங்க. ஸ்ட்ரைட் ஆர்ம் புல் டவுன். இது லேட்டுக்கு தான். அது வந்து ஓவர் கட்டு, இது வந்து ஸ்ட்ரைட் ஆர்ம் புல் டவுன். அப்படியே நின்றுட்டே போடுறது. காலை லேசாக பெண்டு பண்ணிக்கோங்க. ஹேண்டில் பாருங்க, நம்மகிட்ட வித்தியாசமான ஹேண்டில். என் ஜிம்மில் ஒரு 10-15 ஹேண்டில் இருக்கும். அது மாதிரி வித்தியாசமான ஹேண்டில் வாங்கிக்கோங்க. அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கும். நல்லா ரீசனபிளான ரேட்டை வாங்கிக்கிட்டு ஓகே லாட்டுக்கு அம்சமாக இருக்கும், கதரும். டி பார் ரோஸ், இங்கிலீஷ்ல T bar rows. T bar ரோஸ்னா English letter D இருக்கு பாருங்க, டி ஃபார் டைகர். அந்த டி பார் மாதிரி இருக்கும். ஃபுல்லா எடு, முகத்துல இருந்து எடு, அப்படியே எடு. இதான் டி பார் ரோஸ். அழகா போடுறாரு பாருங்க. 15 நம்பர். உடம்பு அசைக்க வேணாம், கையை மட்டும் ஏற்றி ஏற்றி இறக்குனா போதும். லேசா முட்டியை பெண்டை வச்சுக்கோங்க. எப்பயுமே முட்டியை பெண்டா வச்சுக்கிட்டீங்கன்னா லோவர் பேக்ல பெயின் வராது. ரெண்டாவது, ஹெவியா நீங்க வெயிட் போடுறீங்கன்னா பெல்ட் கட்டிக்கிங்க, இடுப்புல பெல்ட் கட்டிக்கிங்க. அப்படியே வெர்டிகல் எங்களை எடு ஃபுல்லா. ரைட்டு. டம்பல் புல்லோவர். அங்க பாருங்க, கை எவ்வளவு ஸ்ட்ரைட்டா இருக்கு பாத்தீங்களா? அதான் ரொம்ப முக்கியம். டம்பல் புல்லோவர். இறக்கும்போது மூச்சை இழுங்க கார்த்தி, இறக்கும்போது மூச்சை இழுங்க, ஏற்றும் போது மூச்சை விட்டுருங்க. எப்ப மூச்சை இழுக்கிறது எப்ப விடுறதுன்னு தெரியலன்னா நார்மல் பிரீத் பண்ணுங்க. மூச்சை அடக்கி செய்யாதீங்க. மூச்சை அடக்கி செஞ்சீங்கன்னா இதய சம்பந்தமான கோளாறுகள் வரும். மூச்சு பயிற்சியோடு செஞ்சீங்கன்னா இதய சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராது. நல்லா இருக்கும். நல்லா 10 நம்பர் 15 நம்பர். ஒரு டி பார் ரோஸ் போட்டாரு, ஒரு இப்போ வந்து ஒரு புல்லோவர் போடுறாரு. ஒண்ணுக்கு ஒன்று கான்ட்ராவா இருக்கும். லேட்டு அழகா வெளியே வரும். இந்த செஸ்ட்ல கட்ஸ் விழுகும், கூன் முதுகு நிமிரும், லேட்டு வெளியே வரும், கூன் முதுகு நிமிரும், உடம்பு பிராடா வரும், ரிப்கேஜ் மார்பு கூடு வந்து என்லார்ஜ் ஆகும். ஏகப்பட்ட நன்மைகள் இந்த எக்ஸசைஸ். அப்பர் பாடிக்கு best exercise. Okay, thank you. T bar ரோஸ்ல இது வந்து மாடர்ன் டி பார் ரோஸ். அதாவது மாடர்னா வந்துருச்சு இப்போ. நீங்க வந்து குனிஞ்சு நிமிர்ந்தெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை. நீங்க அப்படியே படுக்கிறீங்க பிளாட்ஃபார்ம்ல, கையை மட்டும் ஏற்றி ஏற்றி இறக்குறீங்க. தலையை நிமிர்ந்துக்குங்க, கண்ணாடியை பாருங்க. T bar rows westernised modern T bar rows. அது வந்து பழைய கன்வென்ஷனல் டைப், இது வந்து மாடர்ன் டைப்.
நல்லா 15 நம்பர். இது ஒரு சூப்பர் செட்டு. அதாவது ரெண்டு எக்ஸசைஸை கம்பைன் பண்ணி செய்யறது. மாற்றி மாற்றி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஒரே பேட்டர்னா செஞ்சீங்கன்னா உங்க உடம்பு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. அதுக்கு தான் ஸ்டாப். நல்லா தரையை ஒட்டி இறக்கு. ஓ, தரையை ஒட்டி இறக்கு, தரையை ஒட்டி இறக்கு. நல்ல பார்பல் ரோஸ். இதுதான் எனக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரேட் எக்ஸசைஸ், நல்லா பிடிக்கும். நாங்கள் அன்னைக்கெல்லாம் நாங்கள் போடும்போது தான் புள்ளி சிஸ்டம் எதுவுமே கிடையாது. ஒரு பார் இருக்கும், ஒரு டீ பார் இருக்கும், அதை தான் போட்டுவோம். பார்பல் ரோஸ் 10 10 போடுங்க, நல்லா டெவலப் ஆகும். Dorian Yates, Mister Olympia, 6 times ஆனலகன், London British ஆனலகன். அவருடைய ஃபேவரேட் எக்ஸசைஸ் இந்த இதுதான். அவர் பேக்கை பார்த்தீங்கன்னா அசந்து போவீங்க, ஹியூஜாக இருக்கும். ரைட், முதல்ல தம்பல்ல போட்டாப்புல புல்லோவர். இப்போ பாருங்க, பார்பல்ல போடுறாரு பாருங்க. பார் வந்து இசட் பார். இந்த இசட் பாரோட நோக்கம் என்னன்னா, உங்களுக்கு ரிஸ்ட்ல வந்து பெயின் வராது. அதிக வெயிட் போட்டீங்கன்னா ரிஸ்ட்ல பெயின் வரும். அதுக்காக தான் இந்த பாரை வளைச்சு விட்டுருக்காங்க. அமெரிக்கன்ஸோட கண்டுபிடிப்பை பாருங்க. சும்மா என்னமோ பாரை வளைச்சு விட்டுருக்காங்கடா அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து நம்ம ரிஸ்டில் ஆர்ம்ஸ் அடிக்கும் போதோ, ஃபோர் ஆர்ம்ஸ் போடும்போதோ, ப்ரீச்சர்ஸ் கர்ல் போடும்போதோ வலிக்காம இருக்கிறதுக்காக தான். இது பாருங்க, ஸ்ட்ரைட் ஆர்ம் புல்லோ, கையை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு பார்ல புல்லோவர் போடுறது. லேட்டு வெளியே வரும், செஸ்ட் லிஃப்ட் ஆகும், கூன் முதுகு நிமிரும். லேடிஸ் மாதிரி இருக்கிற செஸ்ட் ஜென்ஸ் மாதிரி ஆகும். மார்பில் கட்டிங்ஸ் விழுகும், மார்பு கூடு வந்து என்லார்ஜ் ஆகும், கூன் முதுகு நிமிருங்க. ஹஞ்ச் பேக், அதாவது சில பேருக்கு பிஜியான் செஸ்ட்ன்பாங்க, பறவை கூடு முதுகு. சின்ன வயசுல தவளாம இருந்திருப்பாங்க. அந்த முதுகெல்லாம் வந்து இதுல ஓவர் கம் ஆயிரும். முறுக்கா இருக்கும் இது போட்டீங்கன்னா நீங்க. ஸ்டாப். டம்பல் ரோஸ், ஒரு தம்பலை வச்சு ரோவிங் பண்றோம். பாருங்க, ஒரு காலை முன்னாடி வச்சிருக்காரு, இன்னொரு காலை பின்னாடி வச்சிருக்காரு. எந்த கையில போடுறாரோ கார்த்தி, எந்த கையில போடுறானோ, இப்ப வலது கையில போடுறாருன்னா வலது காலை பின்னாடி வச்சிருக்காரு பாருங்க. சில பேர் வலது கையில போடும்போது இடது காலை பின்னாடி வச்சிருப்பாங்க. அப்படி மாத்தி அப்படி கரெக்டா வைக்கணும். எந்த கையில போடுறோமோ அந்த காலை பின்னாடி வைக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க, இப்ப வந்து வலது கால் முன்னாடி போயிருச்சு, லெஃப்ட் வெளியே போயிருச்சு. இப்ப இடது கையில போடுறாரு பாருங்க. அப்படி வா, அப்படி அப்படி. டம்பல் ரோஸ், தம்பலை வச்சு ரோ பண்றது. ஒரு தம்பல் தான் சார் கிடக்கு எங்க ஜிம்ல, எங்க ஹாஸ்டல்ல கிடக்கு. ஒரு தம்பலை வச்சே செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அழகா செய்யலாம். நம்ம ஒர்க் அவுட்டை பாருங்க, கிராம பையங்க, ஹாஸ்டல் பையங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகா டெவலப் பண்ணலாம், ஒன்றும் கிடையாது. Utilise the resources available nearby. அப்படியே குனிஞ்சு Utilise the resources available nearby. நான் MA படிக்கும்போது எங்கள் சோசியல் ஒர்க்கில் உள்ள பிரின்சிபல் அது. உன் பக்கத்தில் உள்ள பொருட்களை வந்து பயன்படுத்துப்பா. எது எது பக்கத்தில் இருக்கோ அந்த ரிசோர்சஸ், அந்த வளங்களை நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்துங்க அப்படின்ற. ஒரு பார் இருக்கா, ஒரு தம்பல் இருக்கா, ஒரு பிளேட் இருக்கா, அதை வச்சு பயன்படுத்தணும். எனக்கு அது இல்லையே இது இல்லையே அப்படின்றாரு. Losers will find always the reasons. தோல்வியாளர்கள் எப்பொழுதுமே காரணத்தை தேடுவார்கள். ஜிம்மு சரியில்லைங்க, எங்க வீட்டுல இருந்து ரொம்ப தூரங்க, ஃபீஸ் ரொம்பங்க அப்படின்றது. ஆனா சினிமா தேட்டருக்கு போனா 1000 ரூபாய் இருந்தாங்கன்றது. அப்புறமேட்டு ஒரு ரீசார்ஜ் பண்ணணும்னா 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றது. தான் தோண்டித்தனமா ஒரு பைக் வாங்கணும்னா 2 லட்சத்துக்கு பைக் வாங்குறது. ஆனா ஒரு பாடி பில்டிங்க முக்கியமான ஒரு சத்து பொருட்களை வாங்கணும்னா காசை வந்து கணக்கு பார்க்கறது. அதனால தோல்வியாளர்கள் எப்பொழுதுமே காரணத்தை தேடுவார்கள். நீங்க காரணத்தை தேடக்கூடாது. நீங்க வந்து எந்த ரிசல்ட்டையும் நீங்க தான் காமிக்கக்கூடியவங்களா இருக்கணும், வெற்றியாளர்களா இருக்கணும். Okay, stop. இப்போ டியர் இரும்பு தோழர்களே, இப்போ நீங்க பார்த்தது எல்லாமே சூப்பர் செட்டு. அதாவது ரெண்டு எக்ஸசைஸை கம்பைன் பண்ணி செய்யுது. லாட்லேயே ரெண்டு எக்ஸசைஸை நீங்க முதல்ல வரிசையா மூணு மூணா போட்டிருப்பீங்க. போட்டீங்கன்னா ஒரு 3 மாசம் 6 மாசம் கழிச்சு உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. ஸ்டேக்னேஷன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்டேக்னேஷன் ஆங்கிலத்தில் தேக்க நிலை, நறுங்கிய நிலை, இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்காது. என்னையா நம்மளும் செஞ்சுக்கிட்டே இருக்க வளரவே மாட்டேங்குது அப்படின்னா மசல் போர்டம் ஆயிரும். அப்போ நீங்க எக்ஸசைஸை மாற்றணும். ஒரு எக்ஸசைஸையும் இன்னொரு எக்ஸசைஸையும் கம்பைன் பண்ணி செய்யணும். இது ஒன்று அது ஒன்று, இது ஒன்று அது ஒன்றுன்னு. அப்படி செஞ்சா மசல் ஐயோ கதறி அடிச்சுட்டு வரும். ஓகே, நாளைக்கு ஜிம்முக்கு போகணும், சூப்பர் செட்டு செய்யணும். Okay, done, good.